அண்ணாமலை அவர்கள் சூப்பரா செயல்பட்டாரு. ஆனா நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுகள் சூப்பராகவும் இல்லை, அவருக்கு செயல்பட தெரியவும் இல்லை அப்படின்னு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போட்டிருக்காரு டிடிவி தினகரன். சம்பவம் என்னன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் ஏன் கூட்டணியில இருந்து வெளியே போனீங்க அப்படின்னு கேட்டா அதற்கு மிக முக்கிய காரணமா நயினார் நாகேந்திரன் மேலதான் பழிய தூக்கி போடுறாப்ல. எங்களை இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தது அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலை அவர்கள் செம சூப்பரா இந்த கூட்டணியை மெயின்டைன் பண்ணாரு. ஆனா சில மாதங்களுக்கு முன்னாடி திடீர்னு அண்ணாமலை அவர்களை கட்சி தலைவர் பதவியில இருந்து தூக்குறதா சொல்லணும் எங்களுக்கு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவிக்கிறார். நயினார் வந்ததுக்கு அப்புறமா எங்களை ஒழுங்காக அவர் நடத்தவில்லை அப்படின்னு யார சொல்றாருன்னா, ஓபிஎஸ் வந்து மோடியை சந்திக்க நேரம் கேட்டதற்கு அப்படி ஒரு கோரிக்கையே ஓபிஎஸ் அவர்கள் வைக்கல அப்படின்னு சொன்னாரு நயினார். ஆனா ஓபிஎஸ் என்ன சொன்னாரு, நான் பல வாட்டி போன் பண்ணேன் எடுக்கவே இல்லைன்னு. இதுல ஓபிஎஸ் சொன்னது உண்மை, நயினார் ஒழுங்கா இந்த விஷயத்தை கையாளவில்லை அப்படின்னு டிடிவி தினகரன் ஒரு குற்றச்சாட்டை குற்றச்சாட்டுறாரு. டிடிவி தினகரன் அடிஷ்னலா நிறைய அரசியல் நிகழ்வுகளை சொல்றாரு. என்னன்னா, எங்களை இந்த கூட்டணிக்குள்ள கூட்டிட்டு வந்ததே அண்ணாமலை அவர்கள் தான். நாங்க டெல்லியில யார் கூடயும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கூட்டணியை உறுதி செய்யல. எங்களோட பேச்சுவார்த்தை ஆரம்பம் முதல் இறுதி வரை அண்ணாமலை கூடவே தான் இருந்துச்சு. ஏன்னா அண்ணாமலையின் பேச்சு அவ்வளவு தெளிவாகவும் வெளிப்படைத்தன்மையாக இருந்தது. அவ்வளோ தூரத்துக்கு வெளிப்படைத்தன்மையாக இருந்த காரணத்தினால் நாங்கள் டெல்லி பக்கம் போய் எங்களோட சந்தேகத்தை தீர்த்துக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு ஏற்படவில்லை. அதே தெளிவை தான் நாங்கள் இப்போதைய தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்டையும் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த தெளிவு அவர்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல. வேற வழி இல்லாம நான் இப்போதைக்கு இந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்திருக்கேன். ஆனால் இந்த கூட்டணியில இருந்து நான் எப்போ வெளியே வந்தேன்னு அறிவிச்சேனோ உடனடியாக அண்ணாமலையிடம் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது அப்படின்னு டிடிவி தினகரன் தெரிவித்தார். ஆனால் அந்த அழைப்பு முழுக்க சுமூகமாக ஒரு முடிவை நோக்கி நகரவில்லை. அண்ணாமலை அவர்கள் என்ன வேண்டுகோள் வச்சிருக்காருன்னா, அண்ணே டிடிவி அண்ணே, நீங்க கண்டிப்பா இந்த கூட்டணியில தொடரணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காங்க. அதற்கு டிடிவி தினகரன் அவர்கள் கொடுத்த பதில் என்னவென்றால், நீங்க கோரிக்கை வைக்கிறது புரியுது, நீங்க இருந்த வரைக்கும் எல்லாம் பக்காவா போச்சு, நானும் கூட்டணியில முழு ஒத்துழைப்போடி எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாம 100% ஒத்துழைப்பை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஆனா இப்போ தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணியின் தலைவர்கள் யாரும் எங்ககிட்ட ஒழுங்கான ஒரு பேச்சுவார்த்தையில இல்லை. இப்படியே தொடர்ந்துச்சுன்னா எங்களால கூட்டணியில நீடிக்க முடியாது. ஒழுங்கான பேச்சுவார்த்தைகள், ஒழுங்கான மரியாதைகள் தொடர்ச்சியாக எங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நாங்க கூட்டணிக்கு திரும்புவதை குறித்து டிசம்பருக்கு முன்னாடி முடிவு எடுப்போம் அப்படின்னு தெளிவா அவரோட நிலைப்பாட்டை கூறியிருக்காரு. பிஜேபியில உள்ள அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் பலர் இப்போ நயினார் மீது ஒரு குற்றச்சாட்டை குற்றச்சாட்டுறாங்க. ஏன் கூட்டணி கட்சிகளை நீங்க ஒழுங்கா கையாளவில்லை, அண்ணாமலை எவ்வளவு அழகா கஷ்டப்பட்டு இந்த கூட்டணிகளை கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு பாராட்டையும் நயினாருக்கு எதிர்ப்பையும் தெரிவிக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த விஷயம் மக்களுக்கு தெரியப்பட வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.